அடுத்ததாக ஒரு வருட ஆலிம் வகுப்பு என்று நம்ம ஆரம்பித்து இப்போ நடத்தி கொண்டு வருகிறோம். நோன்பிற்கு விடுமுறை விடப்பட்டு அந்த விடுமுறையில் கூட மாணவர்கள் பல ஊர்களில் போய் ரமலானில் பயன்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நாளை மறுதினம் திரும்பவும் மதரசா ஆரம்பிக்கப்படுகிறது, விடுமுறை கழித்து துவங்குகிறது. அப்போ பல சகோதரர்கள் நம்மிடத்தில் சொன்னார்கள், இந்த கல்வி ஆண்டு நிறைவடைகிற நேரத்தில், இந்த வருஷம் முடியுதுல, பரீட்சை முடிஞ்சு ரிசல்ட்லாம் வரும்ல, அந்த நேரத்தில் நீங்கள் அறிவிப்பு செய்தீர்கள் என்று சொன்னால் அதிகமான மாணவர்கள் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாதியில் போய் படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் வரமாட்டாங்க என்று சொன்ன அடிப்படையில் அந்த மேலும் மாணவர்களை அடுத்த பேட்சுக்கு அதுக்காக வேண்டி சேர்ப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு வருடத்திற்கு இந்த பயிற்சி நடக்கும். இதில் ஜூன் 10ஆம் தேதிக்கு திங்கட்கிழமை அந்த மாணவர்களுக்கு பாட ஆரம்பமாகும். அதற்கு முன்னால் இந்த பரீட்சையுடைய ரிசல்ட்டெல்லாம் பார்த்து விட்டு என்ன செய்வாங்க, நாங்களும் படிக்கிறோம் என்று ஆர்வப்பட்டார்கள் என்று சொன்னால், புதிதாக விண்ணப்பித்த மாணவர்கள் வருவீர்கள் என்று சொன்னால் அவங்களுக்கும் சேர்த்து பாட ஆரம்பிக்கப்படும். மாணவர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்றால் இப்போ இருக்கிறதோடு என்ன செய்வோம், அதை நிறுத்திக் கொள்வோம். ஒரு தகவலுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.